பாபத்தைப் பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் ஸௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்லீம் என்றும் க்லௌம் ஸௌம் நமக வென்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழுமனத்தோடேத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையிலுண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகுமப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவார்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான். ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முத்தனுமாகிடடா. அக்ஷர லட்சம் இதை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் அகன்றோடும். மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடை தேர ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூக்ஷ்மத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே. அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா.